அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு வயிறு என்ன பெருசா தெரியுதே.
சொல்ல பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்ப சந்தோஷமாக காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு காவேரி வீட்டுக்கு வராங்க. வா காவேரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிடும்போது அவள் அங்கே வரமாட்டா. இங்கே வந்தது இங்கே வந்ததாகவே இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு பாட்டியே சொல்லிடுறாங்க. நினச்சி நினச்சி நீ முடிவெடுத்துட்டு இருப்பியா அப்படின்னு காவேரியை விஜய் பயங்கரமாக திட்டுறாங்க. எனக்கு என் பொண்டாட்டி வேணும், நீ வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. காவேரி ஆனால் போக மாட்டேங்கிறாங்க. பொறுமையை இழந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நானும் காவேரியும் எப்படி வாழ்ந்தோன்னு தெரியுமா அப்படின்னு விஜய் சொல்லும்போது வேண்டாம் நிறுத்துங்க அப்படின்னு காவேரி சொல்லிடுறாங்க. விஜயால் எதுவுமே சொல்ல முடியல. நான் உயிரோடு இருக்கணும்னா முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரி சொன்னோடனே விஜயோட முகமே அப்படி மாறிடுது. விஜய் ரொம்ப கோவமாக கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா பாட்டி காவேரியோட வயித்தை பார்த்து இவளை பார்த்தா தான் எனக்கு என்னமோ மாசமாக இருக்க மாதிரி தெரியுது, அன்னைக்கு பார்த்த விட இன்னைக்கு பாரு வயிறு ரொம்ப பெருசாக தெரியுது அப்படின்னு பாட்டி சொல்லும்போது காவேரி ஷாக் ஆகுறாங்க. அதை கேட்டு சாரதாவும் வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த ஒரு எபிசோட நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.